சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ Lakshmi Sastha TV நேயர்களுக்கும் அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தித்திக்கும் திங்களில் வந்த தீபாவளி, எத்திக்கிலும் உள்ள தீமையை விரட்டிடுவோம். தித்திக்கும் திங்களில் வந்த தீபாவளி, எத்திக்கிலும் உள்ள தீமையை விரட்டிடுவோம். திசையெல்லாம் தீந்தமிழ் ஓசை ஒலிக்கச் செய்வோம். திசையெல்லாம் தீந்தமிழ் ஓசை ஒலிக்கச் செய்வோம். தீபாவளியில் பட்டாசு ஒலிக்கட்டும் ஒளிரட்டும். தீபாவளியில் பட்டாசு ஒலிக்கட்டும் ஒளிரட்டும். நாளெல்லாம் தீப ஒளியாய் தேசம் மிளிரட்டும். நாளெல்லாம் தீப ஒளியாய் தேசம் மிளிரட்டும். நரகாசுரன் ஒருவன் ஒளிந்த நாள் தீபாவளி. நரகாசுரன் ஒருவன் ஒளிந்த நாள் தீபாவளி. ஓர் ஆயிரமாய் பெருகிய அசுரர்கள் ஒளியட்டும். ஓர் ஆயிரமாய் பெருகிய அசுரர்கள் ஒளியட்டும். பூமி தாயை புனிதமாய் புண்ணியமாய் பணிவோம். பூமி தாயை புனிதமாய் புண்ணியமாய் பணிவோம். தேவர்கள் போல் தேசத்தவர்கள் நல்லுருவாய் மாறட்டும். தேவர்கள் போல் தேசத்தவர்கள் நல்லுருவாய் மாறட்டும். தீப ஒளி போல் நன்மைகள் வாழ்வில் நிறைக்கட்டும். தீப ஒளி போல் நன்மைகள் வாழ்வில் நிறைக்கட்டும். ஒளி பரவுவது போல் பாரதத்தின் புகழ் எங்கும் பரவட்டும். ஒளி பரவுவது போல் பாரதத்தின் புகழ் எங்கும் பரவட்டும். ஓங்கார ஒளி நிறைந்தது, ஓங்கார ஒளி நிறைந்தது மங்களம் எங்கும் தங்கட்டும். மங்களம் எங்கும் தங்கட்டும். வாழ்த்துவோம் வளமை வலிமை நாம் பெறுவோம். வாழ்த்துவோம் வளமை வலிமை நாம் பெறுவோம். அனைவரும் அகங்கனிந்து வாழிய வாழிய வாழியவே. அனைவரும் அகங்கனிந்து வாழிய வாழிய வாழியவே என்று அன்புடன் வாழ்த்தும் நவன லக்ஷ்மி.